வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு செக் வைத்த புதிய திட்டம். பிரான்சில் வரி பணத்தை வீணடிக்கும் ஆட்சி கவிழ்ப்பு. ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ட்ரம்ப் ஐரோப்பாவுக்கு எச்சரிக்கை விடுத்த இமானுவேல் மெக்ரோன். சூரிச் விமான நிலையத்தில் 38 கிலோ கஞ்சாவுடன் முதியவர் கைது. டாவோஸ் மாநாடு தலைச்சுற்ற வைக்கும் ஹோட்டல் வாடகைகள். உக்ரைன் போருக்கு ஆட்கள் தேர்வு, 2 ரஷ்யர்கள் உட்பட 3 பேர் கைது. துருக்கியில் உல்லாச தலத்தில் தீ, 10 பேர் பலி. ராஜ குடும்பத்தில் திடீரென கவனம் ஈர்க்கும் இளவரசி. ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு செக் வைத்த புதிய திட்டம். ஜெர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வழங்கும் நலத்தொகைக்கு செக் வைக்கும் வகையில் புதிய திட்டம் நடைமுறைக்கு வரவுள்ளது. ஜெர்மனியின் எசன் நகரம் நலத்தொகை பெறுநர்கள் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களை சமூக சேவையில் ஈடுபட கட்டாயப்படுத்தும் திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளது. சமூக சேவையில் 3 மணி நேரம் பங்கேற்காதவர்களின் நலத்தொகை குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 65 வயதுக்கு உட்பட்ட நலத்தொகை பெறுநர்கள் உடல்நிலை சோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். உடல் தகுதி உடையவர்கள் வேலை தேடும் வரை சமூக சேவையில் பங்கேற்க வேண்டும். குறைந்தது 3 மணி நேரம் சமூக சேவை செய்ய வேண்டும். இல்லையெனில் நலத்தொகை குறைக்கப்படும். இந்த திட்டம் புகலிட கோரிக்கையாளர்களுக்கும் பொருந்தும். மேலும் வேலையற்ற அகதிகளுக்கும் இந்த திட்டம் நீட்டிக்கப்பட உள்ளது. ஏற்கனவே 2024 தனி நபருக்கான நலத்தொகை 460 யூரோக்களிலிருந்து 441 யூரோவாக குறைக்கப்பட்டுள்ளது. தம்பதிகள் மற்றும் கூட்டு விடுதியில் வாழ்பவர்களின் தொகையும் குறைக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் வரி பணத்தை வீணடிக்கும் ஆட்சி கவிழ்ப்பு. நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெற்று புதிய அரசாங்கம் நியமிக்கப்பட்டுள்ளமை அனைவரும் அறிந்ததே. இந்த ஆட்சி கவிழ்ப்பு நாட்டின் பொருளாதாரத்தில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆட்சி கவிழ்ப்பினால் மொத்தமாக 12 பில்லியன் யூரோக்கள் செலவு ஏற்பட்டதாகவும், குறிப்பாக வரவு செலவு திட்டம் சரியான நேரத்தில் சமர்ப்பிக்கப்படாததால் இந்த இழப்பு தொகை 30 பில்லியன் யூரோக்களை நெருங்கும் எனவும் சுகாதார மற்றும் சமூக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த தொகையானது பிரெஞ்சு பொருளாதாரத்தில் 0.3% பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாங்கள் ஜனவரி மாதத்தில் இருக்கிறோம். ஆனால் எங்களிடம் வரவு செலவு திட்டம், சமூக பாதுகாப்பு நிதிச் சட்டம் இல்லாமல் 30 பில்லியன் யூரோக்கள் பற்றாக்குறையின் விளிம்பில் உள்ளோம் என அவர் மேலும் குறிப்பிட்டார். ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ட்ரம்ப் ஐரோப்பாவுக்கு எச்சரிக்கை விடுத்த இமானுவேல் மெக்ரோன்.
ஐரோப்பாவில் வரி செலுத்துவோரின் பில்லியன் கணக்கான யூரோ பணத்தை அமெரிக்க ஆயுதங்களை மட்டுமே வாங்க பயன்படுத்தக்கூடாது என்று பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் ஐரோப்ப நாடுகளை எச்சரித்துள்ளார். உள்நாட்டிலேயே வளர்ந்து வரும் பாதுகாப்பு தொழில்களில் அதிக முதலீடு தேவை எனவும் மெக்ரோன் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பு செலவுகளுக்காக அதிகம் செலவிடுவதில்லை என டொனால்டு ட்ரம்பால் அதிக குற்றம் சாட்டப்படும் நிலையில் ஐரோப்பா கண்டம் பாதுகாப்பு தேவைகளுக்காக அதிகம் செலவிட வேண்டும் என மெக்ரோன் தெரிவித்துள்ளார். மேலும் நமது எதிரிகளுக்காக நாம் அதிகம் செலவிட வேண்டும் என கூறும்போது பல நாடுகள் பெரும்பாலும் அமெரிக்க ஆயுதங்களுக்கு பெரும் நிதியை செலவிடுகிறார்கள் என்றார். ஐரோப்பிய நாடுகள் ஐரோப்பிய பாதுகாப்பு துறையையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று மெக்ரோன் வலியுறுத்தினார். ஐரோப்பா தனது கடற்படை தொழிலுக்கு 47 வெவ்வேறு தொழில்துறை நிறுவனங்களை கொண்டுள்ளது. அதே நேரத்தில் அமெரிக்காவிடம் 6 மட்டுமே உள்ளது எனவும் மெக்ரோன் தெரிவித்துள்ளார். சூரிச் விமான நிலையத்தில் 38 கிலோ கஞ்சாவுடன் முதியவர் கைது. சூரிச் விமான நிலையத்தில் 38 கிலோகிராம் கஞ்சாவுடன் 84 வயது முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றது. பாங்காக்கிலிருந்து சூரிச்சிற்கு பயணம் செய்த அவர் சுங்கத்துறையினரால் சோதனை செய்யப்பட்ட போதே அவரது பயணப்பையில் 38 கிலோகிராம் கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டது. ஜெர்மனியரான அவரை சூரிச் கண்டோனல் போலீசார் கைது செய்தனர். சட்டமா அதிபர் அலுவலகம் இப்போது விசாரணை நடத்தி வருகிறது. டாவோஸ் மாநாடு தலை சுற்ற வைக்கும் ஹோட்டல் வாடகைகள். சுவிட்சர்லாந்து நாட்டின் டாவோஸ் நகரம் முழுவதும் தற்போது உலக நாடுகளிலிருந்து அரசியல் தலைவர்களும் வர்த்தக தலைவர்களும் ஒன்றாக கூடியுள்ளனர். 20ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரையில் நடைபெறவுள்ள உலக பொருளாதார கூட்டத்தில் கலந்து கொள்ள 130க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த 3000த்திற்கும் மேற்பட்ட தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதனால் டாவோஸ் நகரத்தில் எப்போதும் இல்லாத வகையில் ஹோட்டல் அறைகள், வீடுகளின் வாடகை மிகப்பெரிய அளவில் உயர்ந்துள்ளது. மேலும் வாடகை தாறுமாறாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரேடியன் ஆல்ப்ஸ் மலைகளில் அமைந்துள்ள டாவோஸ் நகரம் உலக பொருளாதார கூட்டம் நடைபெறும் காலத்தில் பல நாட்டு தொழிலதிபர்களும் அரசியல் தலைவர்களும் வரும் காரணத்தால் இதை முதலீடு ஈர்க்கும் வாய்ப்பாகவும் வர்த்தக நட்புறவை மேம்படுத்தும் வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. பிற நாடுகளிலிருந்தும் அரசியல் தலைவர்களும் வர்த்தக தலைவர்களும் டாவோஸ் வரும் காரணத்தால் இக்காலகட்டத்தில் தங்குவதற்கான விடுதிகள் மற்றும் குடியிருப்புகளுக்கு டிமாண்ட் அதிகரித்து வாடகை விண்ணை முட்டுகிறது. ஜனவரி 20 முதல் 24 வரை நடைபெறவுள்ள கூட்டத்திற்காக ஜனவரி 15ஆம் திகதி முதல் 26ஆம் திகதி வரையில் ஹோட்டல் புக்கிங் ஹவுஸ்ஃபுல் ஆகியுள்ளது. உக்ரைன் போருக்கு ஆட்கள் தேர்வு. 2 ரஷ்யர்கள் உட்பட 3 பேர் கைது.
உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா நடத்தி வரும் போரில் கேரளாவின் திருச்சூர் மாவட்டம் வட்டங்கச்சேரியை சேர்ந்த DP Sunil என்பவர் உயிரிழந்தார். அவரது உறவினர் DK Jain படுகாயமடைந்தார். இதனையடுத்து இருவரின் குடும்பத்தினர் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கில் திருச்சூரின் தையூரைச் சேர்ந்த CP ஓசப், எர்ணாகுளத்தைச் சேர்ந்த சதீப் தாமஸ், சாலக்குடியைச் சேர்ந்த சுமேஷ் ஆண்டனி ஆகிய 3 பேரை போலீசார் பல்வேறு பிரிவுகளின் கீழ் கைது செய்துள்ளனர். இவர்களில் சிபி, சந்தீப் ஆகிய இருவரும் ரஷ்ய குடியுரிமை பெற்றுள்ளதாகவும் விசாவில் இந்தியா வந்ததாகவும் கூறியுள்ளனர். இதன் உண்மைத்தன்மையை போலீசார் ஆராய்ந்து வருகின்றனர். துருக்கியில் உல்லாச தலத்தில் தீ, 10 பேர் பலி. துருக்கியேவில் இருக்கும் பிரபல கர்த்தல்காயா பனி உல்லாச தலத்தில் ஏற்பட்ட தீச்சம்பவத்தில் 10 பேர் மாண்டனர். மேலும் 32 பேர் காயமடைந்தனர் என்று அந்நாட்டின் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அங்காராவில் உள்ள மலைப்பகுதியில் உல்லாச தலம் அமைந்துள்ளது. 12 மாடிகள் கொண்ட கிரேன் ஹார்டல் ஹோட்டலில் தீச்சம்பவம் பதிவாகியது. அதன் சில பகுதிகள் மரப்பலகையால் செய்யப்பட்டவை. ஹோட்டல் ஜன்னலிலிருந்து குதித்த போது மூவர் உயிரிழந்ததாக தனியார் ஒளிபரப்பு நிறுவனம் தெரிவித்தது. நள்ளிரவில் ஹோட்டல் உணவகத்தில் தீ மூண்டதாக நம்பப்படுகிறது. அது எதனால் ஏற்பட்டது என்பது தெரியவில்லை. ஹோட்டலில் 237 பேர் இருந்ததாக துருக்கிய ஊடகங்கள் தெரிவித்தன. பாதிக்கப்பட்ட ஹோட்டலிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் அருகிலுள்ள ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ராஜ குடும்பத்தில் திடீரென கவனம் ஈர்க்கும் இளவரசி. பிரித்தானிய ஊடகங்களில் பொதுவாக இளவரசி கேட் குறித்த செய்திகள் அதிகம் வெளியாகும். ஹரி மேகனை திருமணம் செய்த பின் மேகனை குறித்த செய்திகள், அதுவும் எதிர்மறையான செய்திகள் அதிகம் வெளியாக துவங்கின. அவ்வப்போது சர்ச்சைக்குரிய இளவரசர் ஆண்ட்ரூவின் மகள்களான பீட்ரைஸ் மற்றும் யூஜினி ஆகியோரின் பெயர்களும் வெளியாவது உண்டு. இந்த நிலையில் சமீப காலமாக, அதுவும் இளவரசி கேட் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து மற்றொரு இளவரசி ஊடகங்களில் தலைப்பு செய்தியாகி வருகிறார். அந்த இளம்பெண்ணின் பெயர் லூயிஸ். மன்னரின் கடைசி தம்பியான இளவரசர் எட்வர்ட் எடின்பர்க் கோமகள் சோபி தம்பதிக்கு 2 பிள்ளைகள், லூயிஸ் மற்றும் அவரது தம்பியான ஜேம்ஸ் ஆகியோர் இருக்கின்றனர். இருவரும் ராஜ குடும்பத்தில் பிறந்ததால் பிறப்பிலேயே அவர்கள் இளவரசியும் இளவரசரும் என்றாலும் அவர்களுடைய பெற்றோரான இளவரசர் எட்வர்டும் அவரது மனைவியான எடின்பர்க் கோன்மகள் சோபியும் தங்கள் பிள்ளைகளுக்கு பட்டங்கள் வேண்டாம், அவர்கள் சாதாரண மக்களாகவே வளரட்டும் என்று கூறிவிட்டார்கள்.